நிறைய எழுத்துக்கள்ல கூட இந்த மாற்றி யோசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சொல்லும். இப்போ பெண்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால சொல்கிறேன். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா. இதை யார் சொன்னார்? கவிமணி சொன்னார். இதை எல்லா மகளிர் தினத்துலேயும் எல்லாரும் போட்டு அடிச்சு விட்டுக்கிட்டே இருப்போம், மேடையில் பேசுவோம், மங்கையராக பிறப்பதென்றாலும் சொல்லுவோம். என் ஃப்ரெண்டு ஒருத்தி அதை அப்படியே காப்பி பண்ணி கீழே ஒரு கமெண்ட் போட்டிருந்தா, மங்கையராக, இது பெண்கள் எல்லாருமே ரசிப்பீங்க, கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க, ரசிப்பீங்கிறத விட, மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்றார் கவிமணி. அதுக்கு கீழே, ஒருவேளை கவிமணி பெண்ணாக பிறந்திருந்தால் இப்படி எழுதியிருக்க மாட்டார். உண்மையா இல்லையாங்க? உண்மையான நீங்கள் நல்லாவே கைதட்டலாம். ஒரு ஆணாக இருந்து கொண்டு பெண்ணாக பிறப்பது ரொம்ப சிறப்பு, பெண்கள் தான் சிறந்தவர்கள் சொல்லலாம். பெண்ணா பிறந்து பாரு, அப்பதான் தெரியும் அப்படிங்கிறத எவ்வளவு மாற்றி யோசிச்சு அதை அவ்வளோ பெரிய மனிதர் சொன்னா கூட என்னுடைய பார்வையில் நான் இப்படித்தான் சிந்திக்கிறேன் என்று ஒருவரால் பதிவு செய்ய முடிகிறது என்றால் இதுதான் மாற்றி யோசிக்கிற ஒரு அழகான சிந்தனை. நம்ம கவிஞர்கள், எழுத்தாளர்கள், படைப்பாளர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நாம சில விஷயத்தை பொருள்படுத்தவே மாட்டோம். இதெல்லாம் நம்மளுக்கு ஒன்றா அப்படின்னு நம்ம அலட்சியப்படுத்துவோம் இல்லையா? அதை கூட மிகவும் பொருள்படுத்தக்கூடியவர்கள் கவிஞர்கள், படைப்பாளிகள், எழுத்தாளர்கள். அவங்க தான். அவங்களுக்கும் நமக்கு வித்தியாசம். நம்ம எதையெல்லாம் அலட்சியமாக கடந்து போகிறோமோ அதை தான் அவர்கள் லட்சியம் செய்வார்கள். கவிஞர் இசைன்னு ஒருத்தர், இப்போ குப்பை வண்டி போகுதுன்னு வைங்களேன், நம்மளை தாண்டி, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்ம என்ன பண்ணுவோம்? குப்பை வண்டி போச்சுன்னா அப்படின்னுவோம். அதாவது மூக்க மூடுறது தெரியாமல் அப்படி லைட்டாக, ஏன்னா அது ஒரு மாதிரியாக போகுது அப்படின்னு. அதுலேயும் ஒரு மனுஷன் தானே இருக்கிறான் அப்படின்னு நம்ம பெரும்பாலும் யோசிக்க மாட்டோம். அந்த குப்பை வண்டியை பற்றி யாராவது யோசிச்சிருக்கோமா? யோசிச்சதே கிடையாது. ஆனால் கவிஞர் இசை அப்படிங்கிறவர் குப்பை வண்டியை பற்றி ஒரு கவிதை, சின்ன கவிதை எழுதியிருக்கிறாரு. குப்பை வண்டிக்கு ஒரே ஒரு சோகம்தான். குப்பை வண்டிக்கெல்லாம் சோகம் இருக்குதான், நம்ம யாராவது யோசிச்சிருக்கோமா? குப்பை வண்டிக்கு ஒரே ஒரு சோகம்தான், குப்பை ஏதும் இல்லாத போதும் அதை குப்பை வண்டி என்றே அழைப்பது தான் அதற்கு சோகம். குப்பை வச்சிருக்கும் போது குப்பை வண்டின்னு சொல்கிறீங்க, குப்பையே இல்லாதப்ப கூட ஏயா என்னைய குப்பை வண்டின்னு சொல்கிறீங்க, அது வேதனைப்படுது பாருங்களேன். சில மனிதர்கள் குடிகாரர்களாக இருப்பாங்க, கோவக்காரங்களாக இருப்பாங்க, திடீர்னு திருந்தி இருப்பாங்க. திருந்தினாலும் நம்ம என்ன சொல்லுவோம்? அந்த குடிகாரர் இருக்கார்ல அப்படின்னு தான் சொல்லுவோம். இது ஒரு குப்பை வண்டியை வைத்து மட்டும் சொல்லப்பட்டதில்லை. நாம் என்னைக்கோ செஞ்ச ஒரு தவறை வைத்து இந்த சமூகம் நம்மை அடையாளப்படுத்தி கொண்டே இருக்கிறது இல்லையா, அதற்காகவும் சொல்லப்பட்டதுதான். இப்படி யோசிப்பதற்கு படைப்பாளிகளை தவிர யாராலையும் முடியாது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் தான் சாக்கடையை பற்றி ஒரு கவிதை எழுதினார். சாக்கடைன்னு சொன்னோடனே நமக்கு லைட்டாக எரிச்சல் வருது இல்லையா? ஆனால் அவர் எழுதினார், சாக்கடையை அருவருக்காதே, சாக்கடையை அருவருக்காதே, அது உன்னை சுத்தம் செய்த நீர். சாக்கடை என்னது? நம்மளை சுத்தம் செய்த நீர். எவ்வளோ பெரிய சிந்தனை. இப்படியெல்லாம் சிந்திப்பதற்கு ஒரு கவிஞனால், ஒரு எழுத்தாளனால் மட்டும்தான் முடியுமே தவிர வேற யாராலையும் முடியாது.